கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆரம்பத்தில் வாழ்ந்த பியாரி பெர்த்ரேட் என்ற ஒரு விஞ்ஞானி, அவரை அறிவியல் பக்தி விஞ்ஞானி என்று சொல்வார்கள். எல்லாரும் கண்டுபிடிப்புகள் எல்லாம் கடவுள் இல்லை என்று சொல்லுகின்றன என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர் சொல்லுவார், ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் அவர் நமக்கு முன்பே எவ்வளவு காரியங்களை செய்து வைத்திருக்கிறார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. எனவே கடவுள் இருக்கிறார் என்பதைத்தான் ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் நிரூபிக்கின்றன. அவர் ஏற்படுத்தினதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு வருகிறோம். தேவன் ஏற்கனவே கண்டுபிடித்து ஏற்படுத்தி வைத்தவைகளை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து வருகிறோம் என்று சொல்லுவார். அப்பொழுது அநேக ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதே ஐயா, முன்பெல்லாம் அம்பு எய்து ஒருவனை கொல்வார்கள், ஒரு சிலரை கொல்வார்கள். இப்பொழுது ஒரே ஆயுதத்தினாலே பல்லாயிரம் பேரை கொன்று விடுகிறார்களே, இதற்கெல்லாம் என்னதான் முடிவு என்று அவர்களை கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இப்பொழுதுதானே மேசிவ் டிஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லக்கூடிய பெரிய அழிவுகளை ஏற்படுத்தும் ஆயுதங்களை கண்டுபிடித்து வருகிறார்கள். இன்னும் அடுத்த நூற்றாண்டிலும் அதற்கடுத்த நூற்றாண்டிலும் இதைவிட பெரிதான கருவிகளை கண்டுபிடிப்பார்கள். இராணுவம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் அவரவர் இருக்கும் இடங்களிலே இருந்து போரிட்டு வெற்றியடைய வேண்டும் என்று முயற்சிக்கும் அளவுக்கு ஆயுதங்களை கண்டுபிடித்து பிரயோகிப்பார்கள். அப்படியானால் மனித குலம் அழிந்து போகுமா? இல்லை. அவர்கள் இப்படி பெரிய ஆயுதங்களை கண்டுபிடித்து யுத்தம் பண்ணும்போது கடவுள் தம்முடைய குமாரனை பூமிக்கு அனுப்பி, போதும் நீங்கள் விளையாடிய விளையாட்டுகள் எல்லாம் எல்லாவற்றையும் நிறுத்துங்கள் என்று சொல்லி எல்லா யுத்தத்தையும் ஓய பண்ணி நியாயத்தீர்ப்பு என்ற ஒன்றை வழங்கி அவர் என்றென்றும் ஆட்சி செய்ய போகிறார். எனவே அதுவரை இவர்கள் கண்டுபிடிக்கிற ஆயுதங்களை கொண்டு தாக்கி அழித்துக் கொண்டு விளையாடட்டும், எல்லாவற்றுக்கும் அவர் முடிவை கொண்டு வரப் போகிறார் என்று சொன்னார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு எட்டு, பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். தானியேல் ரெண்டு நாற்பத்தி நாலு, பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கினதை நீ கண்டீரே. அப்படியே அது அந்த ராஜ்யங்களை எல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானோ என்றென்றைக்கும் நிற்கும். நாம் மீதியுள்ள ராஜ்யம் தேவகுமாரின் ராஜ்யம். அதை ஸ்தாபிக்க அவர் வந்து கொண்டே இருக்கிறார்.
அழிவுக்கான கருவிகளை மக்கள் கண்டுபிடிக்கும் போதெல்லாம் இன்னும் எத்தனை தீமைகள் நடக்கப் போகிறதோ என்று நாம் பயந்து கொண்டிருப்போம். ஆனால் எல்லாவற்றையும் ஓய பண்ணுகிறவர் சமீபமாயிருக்கிறார். அவரை பற்றி கொண்டவர்கள் அவரோடு நித்தியத்திலே என்றென்றைக்கும் அரசாளுவார்கள். அந்த நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாம் அவரை பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.